Hello friends, welcome back Speed News channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப ரொம்ப கண்ணுக்கு குளிர்ச்சியான ஒரு அதிசயமான நம்ப முடியாத வீடியோவை காட்சி தான் இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அதாவது இன்றைக்கி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சொர்க்கவாசல் திறந்ததுடைய மூன்றாவது நாளுங்க. அதாவது சொர்க்கவாசல் இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், டிசம்பர் 23ஆம் தேதி சனிக்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் திறக்கப்பட்டிருக்கு. திறக்கப்பட்ட இந்த சொர்க்கவாசல் கதவு தொடர்ந்து ஒரு 5 நாள் இல்லைன்னா 10 நாள் என்று எல்லா பெருமாள் கோவில்கள்லையுமே திறக்கப்பட்டிருக்கும். அதில் திருப்பதிலையும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பக்தர்களுடைய தரிசனத்துக்காக 10 நாட்களுக்கு திறக்கப்பட்டிருக்கும். ஸோ 10 நாட்களில் திறக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த ஒரு சொர்க்கவாசலில் ஒவ்வொரு நாளுமே பெருமாள் சிறப்பு அலங்காரத்தில் காட்சி தருவார். அதில் மூன்றாவது நாள் அற்புதமாக பள்ளி கொண்டிருக்கக்கூடிய அந்த ஒரு வைகுண்ட பெருமாளை வந்து காட்சியாக வைத்திருக்காங்க. அப்படி வைத்திருக்கக்கூடிய அந்த காட்சியானது தற்போது அனைவருமே பார்த்து பெருமாளுடைய ஆசீர்வாதத்தை பெறணும் அப்படிங்கிறதுக்காக இன்றைக்கி இந்த வீடியோவில் அந்த ஒரு காட்சியை வந்து ஷேர் பண்ண போகிறேன். ஸோ அந்த காட்சியை பார்க்கணும்னு நினைக்கக்கூடிய அத்தனை பேரும் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஸோ நினைத்தாலே முக்தி தரக்கூடிய திருவண்ணாமலை எப்படி வந்து தீபத்துக்கு ரொம்ப ஸ்பெஷலோ, அதே போல் சொர்க்கவாசல் திறப்பு வந்து அனைத்து பெருமாள் கோவில்கள்லேயும் ரொம்ப ஸ்பெஷலு. அதுவும் ஸ்ரீரங்கத்துலேயும் சரி திருப்பதிலையும் சரி இந்த விழா ரொம்ப பிரம்மாண்டமாக நடைபெறும். அதில் திருப்பதி சொல்லவே தேவையில்ல. திருப்பதி போனாலே திருப்ப வரும் அப்படிங்கிற பழமொழிக்கேற்ப திருப்பதியில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு விசேஷங்களும் பயங்கரமாக இருக்கும். அதில் மார்கழி மாதம் 30 நாட்களுமே ரொம்ப விசேஷமாக இருக்கும். வண்ண விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட அந்த திருப்பதி கோவிலை பார்க்கறதுக்கு அவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்கும். நீங்கள் இன்ட்ரோவில் கூட வீடியோ பார்த்துருப்பீங்க, எந்த மாதிரி பிரம்மாண்டமாக இருக்குது அப்படின்ட்டு. அந்த பிரம்மாண்டத்தில் பெருமாள் வந்து சொர்க்கவாசலில் காட்சி தரக்கூடிய வீடியோ பார்க்கும்போது இன்னும் அதிக பிரம்மாண்டமாக இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு அந்த வீடியோ காட்சி வந்து பாருங்கள். இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய காட்சி வந்து பெருமாள் வைகுண்டத்தில் பள்ளி கொண்டு இருக்கிறது போல் காட்சியானது அமைஞ்சிருக்கு. மேலும் சொர்க்கவாசல் திறந்து மூன்றாவது நாள் திருப்பதியில் நடந்த இந்த அதிசயத்தை நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்த்தது கண்டிப்பாக பெருமாளுடைய அனுக்கிரகம் நமக்கு முழுமையாக கிடைக்கும். அதில் எந்த ஒரு டவுட்டும் உங்களுக்கு வேண்டாம். இதை பார்க்கும்போது பெருமாளை நேரில் பார்த்தது போல் நினைத்து வேண்டிக் கொள்ளுங்க. அப்படி வேண்டிக் கொள்ளும் போது பெருமாளுடைய அனுக்கிரகமும் பெருமாளுடைய ஆசீர்வாதமும் நிச்சயமாக கிடைக்கும். அதில் எந்த டவுட்டும் கிடையாது. அதே போல் இந்த சொர்க்கவாசல் திறப்பு வந்து ஏன் இந்த மாதத்தில் மட்டும் நடத்தப்படுது அப்படிங்கிற காரணங்களையும் வந்து ஷேர் பண்ணுறேன். பொதுவாக மார்கழி மாதங்கிறது தமிழ் மாதத்தில் 9வதாக வரக்கூடிய மாதம். ஸோ எல்லா தமிழ் மாதங்கள் மொத்தம் 12லுமே வந்து ஏகாதசி வளர்பிறை தேய்பிறை என வரும். ஆனால் மார்கழி மாதத்தில் வரக்கூடிய ஏகாதசியில் மட்டும்தான் இந்த மாதிரி சொர்க்கவாசல் என்ற திறப்பானது நடைபெறும். அதற்கு காரணமும் அதுக்கு நிறைய பின்னாடி ஒரு புராண கதைகளும் இருக்குது. அந்த புராண கதை தெரியாதவங்க இன்றைக்கி இந்த வீடியோவில் அந்த புராண கதையை தெரிஞ்சுக்குங்க.
முதல்ல மார்கழி மாதம் ஏகாதசி ஏன் சிறப்பான ஏகாதசி அப்படிங்கிறத இப்போ ஷேர் பண்ணுறேன், அதை நோட் பண்ணிக்கோங்க. ஸோ மார்கழியில் நான் வருவேன் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பெருமாளே கூறியிருக்கிறாரு. அதாவது மார்கழியில் நான் வருவேன் என்று அவர் வந்து சொன்னதோட அடிப்படையில் தான் வந்து இந்த மார்கழி மாதம் ரொம்ப ஸ்பெஷலான மாதமாக மாறியிருக்கு. பெருமாளே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நான் மார்கழியாக வருவேன் அப்படிங்கிற ஒரு வரியை வந்து கூறி வந்திருக்கிறாரு. அவர் கூறினதுக்கு அடிப்படையில் இந்த மார்கழி மாதத்தில் ஏகாதசி அன்னைக்கு அவர் வரக்கூடிய அந்த ஒரு நிகழ்வு தான் மிக பிரம்மாண்டமான ஒரு நிகழ்வாக கருதப்படுது. மேலும் மற்ற ஏகாதசிகளில் சாதாரணமாக விரதம் இருக்கிறது, பெருமாளுக்கு சிறப்பு வழிபாடு செய்கிறது அந்த மாதிரி தான் இருக்கும். ஆனால் மார்கழி மாதத்தில் வரக்கூடிய ஏகாதசியில் அது மாதிரி இருக்காது. மார்கழி மாதத்தில் வரக்கூடிய ஏகாதசி அன்னைக்கு இரவு பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், விடிய விடிய கண் விழித்து பெருமாளுக்கு வைணவ பக்தர்கள் விரதம் இருப்பாங்க. அதை விட பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், விடிந்த உடனே துவாதசி திதியில் 21 காய்கறிகள் கொண்டு சமைத்து பெருமாளுக்கு படையல் போட்டு பெருமாளுடைய அந்த ஏகாதசி விரதத்தை முடிப்பாங்க. இதில் மெயினே பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த சொர்க்கவாசல் திறப்பு தான். ஸோ பெருமாளுடைய கோவிலில் வடக்கு இதில் ஒரு கதவு இருக்கும். அந்த கதவு எப்பயுமே அடைக்கப்பட்டிருக்கும். ஆனால் இந்த மார்கழி மாத ஏகாதசியில் மட்டும் அந்த கதவு திறக்கப்பட்டு அதன் வழியே பெருமாள் உள்ளே வந்து காட்சி தருவார். அந்த வழியாக பின்தொடர்ந்து பெருமாளை நாம் தொடர்ந்து உள்ளே வரும்போதும் பெருமாளை அந்த சொர்க்கவாசல் வழியாக பார்க்குறதும் தான் நம்மளுக்கான ஒரு புண்ணியம் வந்து பெற்று கிடைக்கும், அதாவது பெற முடியும். ஸோ இது வந்து இந்த ஏகாதசியுடைய மகிமைகள் என்றெல்லாம் குறிப்பிடலாம். ஏன் இந்த ஏகாதசியில் மட்டும் இந்த கதவு திறக்கப்படுது அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்குது. ஸோ அந்த தெரியாத புராண கதையை இப்போ நான் இந்த வீடியோவில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், அதை வந்து தெரிஞ்சுக்குங்க தெரியாதவங்க. அதாவது பெருமாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவருடைய வைகுண்டத்தில் பள்ளி கொண்டு தூங்கிட்டு இருந்திருந்தபோது அவருடைய காதுகளில் இருந்து இரண்டு அசுரர்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உருவாயிருக்கிறாங்க. ஸோ அந்த அசுரர்கள் உருவானதுக்கு பின்னாடி அவங்க சும்மாவா இருப்பாங்க? அங்கே இருக்கக்கூடிய தேவர்களை ரொம்ப துன்புறுத்தி இருக்கிறாங்க. ஸோ தேவர்கள் இவங்களுடைய துன்பங்களை தாங்க முடியாமல், கஷ்டத்தை தாங்க முடியாமல் பள்ளி கொண்டுட்டு இருக்கக்கூடிய பெருமாள் கிட்ட வந்து முறையிட்டிருக்கிறாங்க. பெருமாள் உடனே தேவர்களுடைய துயர்களை போக்குவதற்கு உடனே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், போர் புரிந்து அவங்கள அழிக்கிறதுக்கு தயாராகி இருக்கிறாங்க. பெருமாள் தயாரான அடுத்த கணமே வந்து அந்த அசுரர்கள் தாங்க தோத்துருவாங்க அப்படிங்கிறத உணர்ந்து உடனே பெருமாளுடைய பாதத்தை பற்றி சரணடைஞ்சிருக்காங்க. பெருமாளே, நாங்கள் பண்ணது தப்பு தான், மன்னித்து கொள்ளுங்க அப்படிங்கிற மாதிரி சரணடைஞ்சிருக்காங்க.
சரணடைஞ்ச உடனே பெருமாளும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் மன்னித்திருக்கிறாங்க. ஏன்னா மன்னிப்பு கேட்கக்கூடிய அவங்களுக்கு மன்னிப்பு கொடுக்கறது தானே நீதி அப்படிங்கிற மாதிரி சொல்லி பெருமாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உடனே அவங்கள வந்து மன்னிச்சிருக்கிறாங்க அந்த அசுரர்களை. அசுரர்கள் மன்னிப்பு வாங்கின உடனே வரத்தை கேட்டிருக்கிறாங்க. அதாவது பெருமாளே, நாங்கள் உங்களுடைய இடத்துலையே வந்து ஐக்கியமாகணும், நாங்கள் செய்த பாவங்களுக்கு மன்னிப்பு கொடுத்து ஐக்கியமாகிறது போல் எங்களை போல் நிறைய பேர் செய்தும் தெரியாமலே செய்த பாவங்களுக்கு மன்னிப்பு கொடுத்து அவங்களுக்கும் முக்தி கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி பெருமாள் கிட்ட இந்த வரத்தை வந்து கேட்டிருக்கிறாங்க. பெருமாளும் தாராள மனசோடு இந்த வரத்தை வந்து கொடுத்துருக்கிறாரு. இந்த ஒரு நிகழ்ச்சி நடந்தது மார்கழி மாதத்தில் வரக்கூடிய ஒரு ஏகாதசி நாளில் தான். மேலும் பெருமாள் இன்னொரு ஒரு விஷயத்தையும் குறிப்பிட்டிருக்கிறாரு. ஸோ என்னுடைய இந்த ஒரு கோவிலில் இருக்கக்கூடிய வடக்கு வாசலானது திறக்கப்படும். அன்றைய வடக்கு வாசல் திறக்கப்படக்கூடிய அதில் என்னை தரிசனம் பண்ண வருபவர்களுக்கும் நான் வரக்கூடிய அந்த இடத்த பின்தொடர்ந்து வரக்கூடிய அத்தனை பேருக்கும் பாவங்கள்லேருந்து நீங்கி முக்தி கிடைத்து வைகுண்ட பதவி கண்டிப்பாக சொர்க்கம் கிடைக்கும் என்று அவர் சொல்லியிருக்கிறாரு. அந்த அவர் சொன்னதோட அடிப்படையில் தான் மார்கழி மாதத்தில் இந்த சொர்க்கவாசல் திறப்பானது ஒவ்வொரு பெருமாள் கோவில்கள்லையும் நடைபெறுது. மேலும் சொர்க்கவாசல் திறப்பு அதிகாலையில் 4 மணிக்கெல்லாம் திறக்கப்படும். அந்த 4 மணிக்கு திறக்கப்படக்கூடிய காட்சியை பார்க்கும்போது அளப்பெரியாக இருக்கும். அந்த காட்சியோடு பெருமாள் உள்ளே வரும்போது மற்றவர்களும் உள்ளே வரும்போது கண்டிப்பாக அவர்களுக்கு முக்தியானது கிடைக்கும். ஸோ இப்படி தான் சொர்க்கவாசல் திறப்பு உருவான ஒரு கதை பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் இருக்குது. இது மெயினான வரலாறு என்று குறிப்பிடப்படுது. மேலும் இன்னும் நிறைய விதமான அதிசயங்கள் சொர்க்கவாசல் சுற்றி இருக்குது. அதெல்லாம் சொல்கிறதுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இந்த ஒரு வீடியோ பத்தாது, ஒரு புக்கே போடணும். ஸோ நிறைய பேருக்கு சொர்க்கவாசல் வழியாக வந்து நிறைய பேர் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நன்மை அடைஞ்சதாகவும் தகவல்கள் சொல்லப்படுது. அதோட கதை கிடச்சதுன்னா கூட கண்டிப்பாக நான் உங்களுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இன்றைக்கி இந்த வீடியோவில் திருப்பதியில் மூன்றாவது நாள் சொர்க்கவாசல் இருக்கக்கூடிய காட்சி அனைவரும் பார்த்து பயனடையணும் அப்படிங்கிறதுக்காக தான் இன்றைக்கி மெயினாக இந்த வீடியோவில் இந்த ஒரு இதை வந்து ஷேர் பண்ணேன். அதாவது அந்த வீடியோ ஷேர் பண்ணி இந்த தாள்களை வந்து ஷேர் பண்ணேன். கண்டிப்பாக வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா அத்தனை பேருக்குமே இந்த வீடியோ மனசுக்கு நிறைவாக இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். இந்த ஒரு நிறைவோடு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் இதை பார்த்து பயனடையணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் இந்த வீடியோ பார்த்து அவங்களும் பெருமாளுடைய ஆசீர்வாதத்தை பெறட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அதிசயமான தாள்களோடு மீண்டும் ஒரு வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். அதே போல் இன்னொரு ஒரு முக்கியமான விஷயமும் சொல்ல மறந்துட்டேன். ஸோ திருப்பதியில் சொர்க்கவாசல் திறந்ததுடைய வீடியோ காட்சியெல்லாம் அன்னைக்கு நடந்ததெல்லாம் நிறைய நம்ம சேனலில் வந்து போட்டிருக்கேன். அதெல்லாம் பார்க்காம இருக்கிறவங்க நம்ம சேனலுக்குள்ளே போய் செக் பண்ணி பாருங்கள், வீடியோ இருக்குது. இல்லைனா வீடியோவோட லிங்க்கை இந்த வீடியோவில் கொடுக்குறோம், வேணுங்கிறவங்க செக் பண்ணி பாருங்கள். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா சொர்க்கவாசல் திறந்ததுடைய நேரடி காட்சியும் வந்து பார்க்கலாம். நீங்கள் திருப்பதிக்கு போகலனாலும் இந்த வீடியோ மூலியமாக நீங்கள் பார்க்கும்போது திருப்பதி சென்று பார்த்த புண்ணியமும் உங்களுக்கு கிடைக்கும். ஸ்ரீரங்கத்தில் நடந்த சொர்க்கவாசல் காட்சியும் நான் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். அதையும் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலுக்குள்ளே போய் செக் பண்ணி பாருங்கள், அந்த வீடியோ காட்சியும் இருக்குது. ஸோ சொர்க்கவாசல் திறந்த எல்லா வீடியோ காட்சியுமே நம்ம சேனலில் இருக்குது. வேணுங்கிறவங்க அத்தனை பேருமே இதை தொடர்ந்து நிறைய இருக்கிறதெல்லாம் செக் பண்ணி பாருங்கள். வேறொரு சுவாரஸ்யமான அப்டேட்டான வீடியோவோடு கண்டிப்பாக வந்து மீண்டும் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.